காலை வணக்கம். நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது, எனக்காக யாவையும் செய்யும் தேவனே. உம் வேலைக்காக காத்திருக்க பொறுமையை எனக்கு தந்தருளும். உம் வேலைக்காக காத்திருக்க பொறுமையை எனக்கு தந்தருளும். ஆமாங்க, ஒரு மனுஷன் தன்னுடைய தோட்டத்துல ஒரு பக்கம் சோள விதையையும் இன்னொரு பக்கம் மூங்கில் விதையையும் விதைத்தானா. சோள விதைகள் கொஞ்ச நாள்லயே முளை விட்டு அழகாய் வளர்ந்து நல்ல சோள கதிர்களை கொடுக்க ஆரம்பித்ததாம். ஆனா அந்த மூங்கில் விதை விதைத்த இடத்துல ஒரு ரியாக்ஷனுமே இல்லையாங்க. ஒரு முளை கூட வெளியில வரவே இல்லையாம். வருடங்கள் கடந்ததாம். ஆனால் அந்த மனுஷனும் விடாம அந்த மூங்கில் விதை விதைத்த இடத்துல தண்ணீர் ஊற்றிக்கொண்டே இருந்தாராம். சுற்றி இருந்தவர்கள் சோளக்கதிரை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அதே நேரம் அந்த மனுஷனிடத்துல, நீ எதுக்காக இந்த மூங்கில் விதையோட போராடி கொண்டிருக்கிற? அந்த மூங்கில் விதையால தான் ஒரு பிரயோஜனமே இல்லையே, அதை அப்படியே விட்டுடு, வேற ஏதாவது நல்ல விதையை வாங்கி நீ விதைக்கலாமே என்று சொன்னார்களாம். ஆனா அந்த மனுஷனோ விடாம தண்ணீர் ஊற்றி கொண்டே வந்தாராம். 4-5 வருடங்கள் கழித்து திடீரென்று ஒரு நாள் அந்த மூங்கில் விதை விதைத்த இடத்துல ஒரு சின்ன முளை வெளியில தெரிந்ததாங்க. 6 வாரத்துல, 6 வீக்ஸ்ல அந்த மூங்கில் மரமானது கம்பீரமாய் பிரம்மாண்டமாய் எத்தனையோ அடி உயரத்திற்கு வளர்ந்து நின்றதாம். அதை பார்த்த மக்கள் வியந்து போனாங்களாம். 6 வாரத்துல இவ்வளவு பெரிய மரமாக இது வளர்ந்து விட்டதே என்று. அந்த மனுஷன் சொன்னாரா, இது திடீரென்று ஏற்பட்ட வளர்ச்சி அல்ல, இத்தனை ஆண்டுகளாக யாரும் காணாத படிக்கு பூமியின் அடியிலே தன்னுடைய வேர்களை ஸ்ட்ராங்கா உருவாக்கி இன்று எல்லாருடைய கண்களும் கண்டு ஆச்சரியப்படத்தக்கதாய் கம்பீரமாய் உயர்ந்து நிற்கிறது என்று சொன்னாராம். ஒருவேளை இந்த காலை வேளையில அந்த மூங்கில் விதையை போல நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு வளர்ச்சியோ முன்னேற்றமோ காணப்படாம இருக்கலாம். அது நிமித்தம் நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் நம்மை அசட்டை பண்ணலாம். அந்த வெயிட்டிங் பீரியட்ல அந்த மூங்கில் மரமானது பூமியின் அடியில யாரும் காணாத படிக்கு தன்னுடைய வேரை ஸ்ட்ராங்கா பில்ட் பண்ணி கொண்டிருந்ததோ, அதே போல உங்களோட வெயிட்டிங் பீரியட்ல கர்த்தர் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து போகாதீங்க. கர்த்தர் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காலத்தை வைத்திருக்கிறார். அவர் சகலவற்றையும் அதின் அதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிற தேவனாய் இருக்கிறாருங்க. ஏற்ற காலத்துல ஏற்ற நேரத்துல எப்படி அந்த மூங்கில் மரமானது எல்லாரும் கண்டு வியக்கத்தக்கதாய் கெம்பீரமாய் உயர்ந்து நின்றதோ, அப்படியே ஏற்ற காலத்துல ஏற்ற நேரத்துல எல்லாருடைய கண்களும் கண்டு வியக்கத்தக்கதாய் கர்த்தர் உங்களை உயர்த்துவாருங்க. நம்பிக்கையோட இருங்க. பெருமையுள்ளவனை பார்க்கிலும் பொறுமையுள்ளவன் உத்தமன் என்று வேதம் சொல்லுகிறதுங்க. அந்த மனுஷன் எப்படி ஒவ்வொரு நாளும் விடாம தண்ணீர் ஊற்றி பொறுமையோட காத்திருந்தானோ, அதே போல நீங்களும் உங்களுடைய ஜெபத்தையும் நம்பிக்கையையும் விட்டுடாம கர்த்தருடைய வேலைக்காக பொறுமையோட காத்திருங்க. நம்ம அவருடைய பிள்ளைங்கங்க. நம்மளை ஒரு நாளும் கர்த்தர் கைவிட மாட்டாரு. ஏற்ற காலத்துல ஏற்ற நேரத்துல நிச்சயமாய் உயர்த்துவாருங்க. நம்பிக்கையோட இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த கால வேளையிலுமாய் தகப்பனே, ஒதுக்கப்பட்டவர்களாய், அசட்டை பண்ணப்பட்டவர்களாய், மறக்கப்பட்டவர்களாய் சோர்ந்து போய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. நீங்க ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காலத்தை வைத்திருக்கிறீங்க அப்பா. நீர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிற தேவன் ஆண்டவரே, இந்த வெயிட்டிங் பீரியட்ல நீங்க எங்களை உருவாக்கி கொண்டு இருக்கிறீங்கன்னு நாங்க விசுவாசிக்கிறோம் தகப்பனே. ஏற்ற காலத்துல ஏற்ற நேரத்துல நிச்சயமாய் ஆண்டவரே எல்லாருடைய கண்களும் கண்டு வியக்கத்தக்கதாய் உம்முடைய பிள்ளைகளை நீர் உயர்த்துவீர் என்று நாங்கள் நம்புகிறோம் சுவாமி, விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. அது வரைக்கும் நாங்க பொறுமையோட காத்திருக்கிற உம்முடைய வேலைக்காக நாங்க பொறுமையோட காத்திருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யும்படி ஆயிடுச்சு ஜெபிக்கிறோம். கர்த்தர் நீர் எங்கள் வாழ்க்கையில செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக நன்றி. துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமீன்.